ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். நாளைக்கு கார்த்திகை தீபம், இன்றைக்கி வந்து பரணி தீபம், நாளான்னைக்கு பாஞ்சராத்திர தீபம். மூன்று நாள் வந்து நம்ம தீபத்தை கொண்டாடுறோம். அதாவது பரணி தீபம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கணும், யமபயம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வைக்கிறது. ரெண்டாவது திருக்கார்த்திகை தீபம் வந்து முருகருக்கும் சொல்கிறாங்க, சிவபெருமானுக்கும் சொல்கிறாங்க. மூணாவதாக வந்து பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிறது விஷ்ணுவுக்காக வைக்கப்படுறது. இந்த மூணு தீபத்தை பற்றியும் நம்ம மூணு நாள் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து பரணி தீபம் வந்து நம்ம எதுக்காக வைக்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். நசிகேதன் அப்படின்னு சொல்லி குட்டியாக ஒரு பையன் இருந்தாராம். அவங்களுடைய அப்பா வந்து வாசஸ்ரவ முனிவராம். இவர் வந்து ஸ்வர்கலோகம் போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய யாகம் நடத்தினாராம். அந்த யாகத்தோட முடிவில் வந்து பசுதானம் கொடுக்கணுமா. அவர் என்ன பண்ணிட்டார், உடல் ஒட்டி பால் தராத கறவை பசுக்களெல்லாம் தானமாக கொடுத்தாராம். அதுக்கப்புறமேட்டு நிறைய பொருட்கள்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தாராம். இதெல்லாம் பார்த்ததுமே நசிகேதன் வந்து, அப்பா எல்லாமே எடுத்து எடுத்து கொடுக்குறீங்களே, என்னையும் கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டானா. குழந்தைங்கனாவே நிறைய கேள்வி கேட்பாங்கல்ல, அதே மாதிரி தான் நசிகேதனும் கேட்டாங்களாம். உடனே அவங்க அப்பாவும் ஒவ்வொரு கேள்விக்காக பதில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்களாம். உடனே நசிகேதன் வந்து, அப்படின்னா என்னையும் அப்பா தானமாக கொடுத்துருவீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்தானாம். அவங்க அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சாம். உடனே அவரு என்ன பண்ணிட்டாரு, ஆமாம் உன்னையும் தான் தானமாக கொடுக்க போகிறேன் அப்படின்னாராம். உடனே இந்த பையனுக்கு ரொம்ப பயம் வந்துருச்சாம். அப்படியா, அப்போ என்னை யாருக்குப்பா தானமாக கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி சொ கேட்டானாம். அவர் கோபத்தில் என்ன பண்ணிட்டாரு, உன்னைய வந்து யமனுக்கு தானமாக கொடுத்துட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டாராம். உடனே நசிகேதனும் யமலோகத்துக்கு போயிட்டாங்களாம். அங்கே போனால் அங்கே யமதர்மராஜா இல்லையா. அங்கே வந்து மூணு நாள் வந்து வாசல்லையே வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாராம். அங்கே வந்து நரகத்தில் வந்து மக்கள் கஷ்டப்படுறதெல்லாம் பார்த்துட்டு நசிகேதனுக்கும் ரொம்ப கஷ்டமாயிருச்சாம். அதுக்கப்புறமேட்டு யமதர்மராஜா வந்ததுமே, எனக்காக நீ மூணு நாள் வெயிட் பண்ணியிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீ எது எப்படி இங்கே வந்த அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே நசிகேதன் அவன் வந்த கதையெல்லாம் சொன்னானாம். சொன்னதுமே யமதர்மராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சாம். இந்த சின்ன வயசில் இந்த பையன் இவ்வளோ அறிவாக பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு, நீ எனக்காக மூணு நாள் காத்துட்டு இருந்தல, அதனால் வந்து உனக்கு மூணு வரம் தரேன், என்ன வரம் வேணுமோ கேளு அப்படின்னாங்களாம். உடனே நசிகேதன் வந்து முதல் வரமாக என்னுடைய தந்தை வந்து மன அமைதி அடைஞ்சு என்னை மறுபடியும் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டானாம். உடனே அதுவும் சரி அப்படின்ட்டாராம். ரெண்டாவது வாரம் வந்து மனிதர்கள்லாம் இங்கே வந்து நரகத்தில் இப்படி கஷ்டப்படுறாங்களே, அவங்களாம் வந்து எந்த யாகத்தை செஞ்சாக்கா ஸ்வர்கலோகம் அடைய முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். உடனே யமதர்மராஜா அதுக்கும் வந்து வழி சொன்னாராம். மூன்றாவது வாரமாக மக்கள்லாம் மரணத்தை பார்த்து ரொம்ப பயந்துக்கிறாங்க, மரணத்துக்கு அப்புறம் ஒரு மனிதனுடைய வாழ்வு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே நான் யமதர்மராஜா வந்து, நீ ரொம்ப சின்ன பையனாக இருக்க, உனக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாது அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லை இல்லை எனக்கு புரியும் அப்படின்னதுமே உடனே நிறையா கேள்வியெல்லாம் கேட்டாராம் அவர். நசிகேதனும் அதுக்கு நிறையா பதிலெல்லாம் சொன்னானாம். அவனுடைய அறிவை பார்த்து இவருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருச்சாம். உடனே சரி இவன் சின்ன பையனாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, நசிகேதா நீ ஸ்வர்கலோகமும் பிரம்மலோகமும் போய் சுற்றி பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே நசிகேதன் வந்து நிலையற்ற அந்த லோகங்கள் எதுவுமே எனக்கு வேணாம், எனக்கு வந்து நிலையான ஆத்ம ஞானத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னதுமே இவன் ரொம்ப உறுதியாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், ஆத்ம ஞானம் அப்படிங்கிற பிரம்ம தத்துவத்தை சொன்னாராம். அதாவது இந்த உடலுக்கு தான் அழிவு உண்டு, ஆன்மா வந்து அழிவற்றது. இந்த உடலை வந்து மனதால் கட்டுப்படுத்தி தீமை செய்யாமல் நன்மை செஞ்சு நல்முறைப்படி யார் வாழ்கிறாங்களோ அவங்க வந்து மரணத்துக்கு பின்னாலேயும் புகழுடம்பு பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி நசிகேதனோட அறிவை பாராட்டி அவனுக்கு வந்து பொண்ணும் மணியும் எல்லாமே கொடுத்தாராம். அதுக்கப்புறம் நசிகேதன் கேட்டாராம், எங்களுடைய முன்னோர்கள் எல்லாமே வந்து இந்த பாவத்திலிருந்து எப்படி வெளியில் வருது, அதுக்கு ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னதுமே நீ கேள்வி கேட்ட இந்த கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு யார் யார் வந்து தீபம் வச்சு வழிபடுறாங்களோ அவங்க எல்லாருமே யமவாதையில் யமவாதனையிலிருந்து விடுபடுவாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய முன்னோர்களுக்கு எல்லாமே வந்து மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறம் நசிகேதன் பூமிக்கு வந்து இதை எல்லாருக்கும் சொன்னாராம். பிரம்ம ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்ட நசிகேதன் வந்து ஜீவன் முக்தனாக மாறிட்டாராம். நாமளும் கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு வீடுகளில் விளக்கேற்றி வச்சோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய முன்னோர்களுக்கு எல்லாம் வந்து மோட்சம் கிடைக்கும். குறைந்தது ஐந்து தீபமாவது ஏற்றணுமா, அதாவது ஐந்து திசையை பார்த்த மாதிரி தீபம் ஏற்றணுமா. அப்படி இல்லாதவங்க வீடு ஃபுல்லும் வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாமா. ரொம்ப ரொம்ப விசேஷமாக எல்லோரும் பரணி தீபத்தை வச்சு நம்மளுடைய முன்னோர்களுக்கு மோட்சத்தை வாங்கி கொடுத்துடலாம் கொடுத்துர்லாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.